அனைவருக்கும் வணக்கம். கேரளாவில் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் மோகன்லால் நடித்து நம்முடைய பிருத்திவிராஜ் சுகுமாரன் இயக்கிய இந்த லூசிபர் படம் ஒரு சூப்பர் டூப்பர் ஹிட் படம். அந்த படத்தினுடைய ரெண்டாம் பாகம் எம்புரான் இருபத்தேழாம் தேதி ரிலீஸ் ஆயிருக்கு. உலகமெல்லாம் ரிலீஸ் ஆயிருக்கு. தமிழ்லேயே அது வந்திருக்கு. தமிழில் டப்பிங் பண்ணப்பட்டு தமிழ்லையும் வெளிவந்திருக்கு. ஒரு பான் இந்தியா திரைப்படமாக அது இயக்கப்பட்டிருக்கு. நூற்றி எண்பது கோடி ரூபாய் செலவில் நம்முடைய தமிழ்நாட்டினுடைய மூலை முடுக்கெல்லாம் சிட்பண்டு நடத்தக்கூடிய கோகுலம் கோபாலன் அவருடைய தயாரிப்பில் படம் வெளிவந்திருக்கு. இந்த கோகுலம் கோபாலனுக்கு வருமானமே தமிழ்நாடு தான். தமிழ்நாட்டில் எல்லா நகரங்களிலேயும் அந்த சிட்பண்டு ஓடிக்கிட்டு இருக்குது. நம்ம பார்க்குறோம். இங்கேருந்து துட்டுகளை சம்பாதிச்சுட்டு போய் என்ன செஞ்சிருக்கிறான்? கேரளாவில் படம் எடுத்திருக்கிறான். எடுத்துக்கோ, நீ நடிச்சுக்கோ, எங்களுக்கு அவசியம் இல்லை. ஆனால் படம் சர்வதேச அரசியலை பேசுகிறது, போதைப் பொருள் புழக்கத்தை பற்றி பேசுகிறது, கேரளாவிலே வலதுசாரி இடதுசாரி தீவிரவாதம் குறித்து பேசுகிறது, எல்லாத்த பற்றியும் பேசுகிறது. ஆனால் கடைசி எங்க வந்து நிற்கிறான்? முல்லைப்பெரியாரில் வந்து நிற்கிறான். முல்லைப்பெரியாரில் வந்து நிற்கிறான். அசுரனில் நாங்கள் கொண்டாடிய மஞ்சு வாரியார் என்ன செய்து முல்லைப்பெரியாரை வந்து அது என்ன சொல்லுது? திருவிதாங்கூர் மகாராஜாவும் பிரிட்டிஷ்காரனும் போட்டுக்கிட்ட ஒப்பந்தம் தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது வருஷத்துக்கு காலாவதி ஆகி போச்சு. அவனும் போயிட்டான், இவனும் போயிட்டான், ஆனா நாங்கள் ஆபத்தில் இருக்கிறோம் என்று சொல்லி மஞ்சு வாரியாருக்கு வசனத்தை கொடுத்து என்ன செஞ்சிருக்கிறாங்க? கோபியை வச்சு எழுத வச்சு அந்த மஞ்சு வாரியாரை பேச வச்சிருக்கிறாங்க. என்ன எம்புரான் திரைப்படத்தை என்ன செய்ய வேண்டும்? இன்னைக்கு மோகன்லால் கேட்டிருக்கிறார். என்ன கேட்டிருக்கிறாரு? படத்தில் விரும்பத்தகாத காட்சிகள் இருப்பதாக நிறைய வருத்தங்கள் இருக்குது. அந்த வருத்தத்தை சரி செய்யும் விதமாக நிறைய எடிட் செய்ய போறோம், எடிட் செஞ்சு படத்தை வெளியிட போறோம்னு சொல்லியிருக்காரு. அந்த எடிட் செய்யப்படக்கூடிய காட்சிகளிலே முல்லைப்பெரியாறு குறித்த காட்சியும் இடம்பெற வேண்டும். அதை எடு, நீ முதல்ல அதை எடு. தமிழ்நாட்டில் நீ சிட்பண்ட் நடத்த முடியாது, பாத்துக்கோ. கோபுகுலம் கோபாலன் நீ என்ன செய்ய முடியாது. உன்னுடைய வலதுசாரி இடதுசாரி அரசியல் நீ கேரளாவில் வச்சுக்கோ, உன்னுடைய ஜாதி அரசியலை நீ கேரளாவில் வச்சுக்கோ. நீ தமிழ்நாட்டில் வந்து படம் எடுத்து நீ பணத்தை சம்பாதிச்சு கேரளாவில் போய் படம் எடுத்து அது தமிழ்நாட்டுக்கு எதிராகத்தான் அந்த படம் இருக்கும் என்று சொன்னால் நாளை கழிச்சு என்ன செய்கிறோம்? புதன்கிழமை வர்ற புதன்கிழமை கம்பத்தில் இருக்கக்கூடிய கோகுலம் சிட்பண்டை முற்றுகையிட்டு போராட்டம் நடத்துகிறோம். இந்த போராட்டம் தமிழகம் முழுவதும் விரிவுபடுத்தப்படும். பகிரங்கமாக பிருத்திவிராஜ் சுகுமாரனும் நம்முடைய மஞ்சு வாரியாரும் மோகன்லாலும் என்ன செய்யணும்? தமிழ் மக்களிடத்திலே மன்னிப்பு கேட்க வேண்டும். கேட்கும் வரைக்கும் இந்த போராட்டம் தொடர்ச்சியாக நடக்கும். அனைத்து தமிழ் தேசிய இயக்கங்களும் அமைப்புகளும் இந்த களத்திற்கு வந்து சேர்ந்து இந்த படத்தை தமிழகத்தில் என்ன செய்யக்கூடாது, ஓட விடக்கூடாது என்கிற நிலையை நாம் உருவாக்க வேண்டும் என்று சொல்லி இன்றைக்கு எல்லாத்தையும் தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.